இன்றைக்கி VJ கார்மெண்ட்ஸோட ஷர்ட் ஃபேப்ரிக்கோட டிசைன்லாம் பார்க்கலாம் வாங்க. இதெல்லாம் பின்னிங்கி போட்டு அடுக்கி வச்சுக்கிற பீஸு நம்ம உள்ளே இருக்குது, பார்க்கலாம். நீங்கள் வெளியே 10 பீஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா உள்ளே வந்து நாங்கள் அடுக்கி வச்சுருப்போம். இப்போ டிசைனை பிரித்து பிரித்து அடுக்கி வச்சுருப்போம். 3 பீஸு காம்போ டிசைனாக வரும். 3 காம்போ பீஸ்னால் எப்படின்னா, இங்கே பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன் பாருங்கள், ரெட்டு ப்ளூ க்ரீன் தான் 3 காம்போ. இதில் டிசைன் பாருங்கள், மாறி மாறி தான் வரும் டிசைன் மேக்ஸிமாவே. பாருங்கள், கிரே ரெட்டு ஆனந்தா. பீஸ் நாங்கள் ரேட்டு கம்மியாக தர்றது என்ன காரணம்னு வச்சுங்களேன், இடத்தரகர் யாரும் கிடையாது. நேரடியாக நீங்கள் வந்து எங்கிட்ட வாங்கும் போது என்னென்னா, ஷர்ட் நாங்கள் ரொம்ப ரேட்டு கம்மியில் தரோம். மேக்ஸிமம் சொல்கிறது நல்லா கேட்டுக்குங்க. இது ஷர்ட்டு தான் நாங்கள் ரெடி பண்ணி தரோம், ஃபேப்ரிக் நாங்கள் தரல. சரி, அதை நீங்கள் முழுக்க வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், சரிங்களா? எடுத்தோன்னே அப்புறம் நிறைய பேர் கால் பண்ணிட்டு ஃபேப்ரிக் ரேட்டு தான் கேட்குறீங்க. ஃபேப்ரிக் எதுக்காக நாங்கள் போடுறோம்னு வச்சுங்களேன், நாங்கள் ஷர்ட்டு தயாரிக்க முன்னாடி ஃபேப்ரிக் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு மேக்ஸிமம் காட்டுறோம், அவ்வளோதான், சரிங்களா? நாங்கள் ஷர்ட்டு வீடியோவும் போட்டிருப்போம், நம்ம சேனலில் எல்லா வீடியோவும் இருக்குது. நீங்கள் கமெண்ட்டு ஒவ்வொரு வீடியோ பாருங்கள். இந்த வீடியோலாம் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். யாராக இருந்தாலும் கால் பண்ணி டீட்டெயில் விசாரிச்சுக்க. வாட்ஸ்அப்பில் நீங்கள் பண்ணிவிட்டு ஆயின்னு அனுப்பிட்டு நாங்கள் டீட்டெயில் அனுப்புவோம்னா அதெல்லாம் எதிர்பார்க்காதீங்க. டீட்டெயில் எதாக இருந்தாலும் கால் பண்ணுங்கள். கால் பண்ண அப்புறம் டிசைன் வேணும்னா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ண சொன்னாலும் பண்ணுறோம். இல்லை நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்தா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணவே தேவையில்லை. ஏன்னா நீங்கள் வீடியோ எல்லாம் டீட்டெயில் எல்லாம் போட்டிருப்போம். நாங்கள் சட்டை டிசைன் ஒவ்வொரு டிசைன் வரும்போதும் நாங்கள் போடுவோம். கட்டிங் போடுற வீடியோவிலேருந்து எல்லா வீடியோவும் மேக்ஸிமம் இருக்கும், பாருங்கள் நீங்களே. இந்த பீஸ் எல்லாமே வாஷிங் போகணுங்க. நிறைய பேர் கேட்குறாங்க, சட்டை என்ன 2 வாஷிங் 3 வாஷிங்கில் சட்டெல்லாம் சுருங்குது, சைஸ் சின்னதாகுதுன்னு கம்ப்ளைண்ட் வருது பார்த்தீங்களா? அது எதனால் வருதுன்னா, பீஸ் சில பேர் என்ன பண்ண அப்படியே எடுத்து கட்டிங் போட்டு தைச்சி சேல்ஸ் பண்ணும் போது என்னாச்சுன்னா, நீங்கள் வாஷ் பண்ணும் போது ஒரு வாஷ் 2 வாஷ்லேயே பார்த்தீங்களா சைஸ் மேக்ஸிமம் இப்போ எல் சைஸ்னால் சைஸ் எம் சைஸு, சரிங்களா? அந்தளவு சைஸ் குறையும். இப்போ 40 சைஸுக்குன்னா 38 சைஸ் தான் வரும், சரிங்களா? அது வாஷிங் பண்ணாத போட்டால். நம்மளது எல்லாம் அப்படி கிடையாது. நம்மளதெல்லாம் வாஷிங் பண்ணி பர்ஃபெக்டாக எல்லாம் பண்ணுறதுனால தான் வந்து சைஸ் எல்லாம் எதுவும் குறையாது. அதுவே சட்டை இந்த கொஞ்ச நாள் பார்த்திங்கன்னா வெளுக்குது, சரிங்க, அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டில் வந்து அதெல்லாம் எதுவும் வராது. நம்மளது பார்த்திங்கன்னா பீஸ் எல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் வாஷிங் piece மட்டும்தான். சில பேர் இது வாஷிங் பண்ணுறது எதுனால வச்சுங்களா அப்படியே கட்டிங் போடுறாங்கன்னா, இப்போ மேக்ஸிமம் 50 மீட்டர் எடுத்து நீங்கள் வாஷிங் போடுறீங்க. 50 மீட்டர்னா என்ன ஆகும்னா அது 45 மீட்ரு தான் வரும். 5 மீட்ரு அதில் வந்து என்னென்னா அந்த பீஸ் வந்து அப்படியே சுருங்கும். ஏன்னா நம்ம வந்து தச்சு கட்டிங் போட்டு தைச்ச அப்புறம் வந்து சட்டை சுருங்கக்கூடாதுன்னா வாஷிங் போட்டால் அதுலேயே சுருங்கிக்கும். அப்படியே அப்போ என்ன ஆகும்னா சட்டை வந்து சுருங்காது, சரிங்களா? சில பேர் அந்த 5 மீட்ரு குறையுது, அதுக்கோசரம் என்ன பண்ணலாம், அப்படியே கட்டிங் போடலாம், அப்படியே சேல்ஸ் பண்ணலாம் சில பேர் பண்ணுறாங்க. அதெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணால் நீங்கள் 2 வாஷ் 3 வாஷ் பண்ணும் போது சட்டை சைஸ் குறைஞ்சிரும். அதனால தான் கம்ப்ளைண்ட் வர காரணமே. நம்மளது எல்லாமே வாஷிங் தாங்க, அன்வாஷிங் கிடையவே கிடையாது. எல்லாமே வாஷிங் பீஸ் மட்டும்தான்.
அடுத்த வீடியோ பார்த்தீங்களா, வாஷிங் எப்படி பண்ணுறாங்க, அது என்ன டீட்டெயிலுங்கிறத வந்து உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். மேக்ஸிமம் இந்த வீடியோ யாரும் போட்டதில்லை, முதல்ல நான் போடுறேன், நீங்கள் பாருங்கள். இது எப்படி பீஸ் வாஷிங் பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். யாராக இருந்தாலும் டீட்டெயில் வேணும்னா ஃபோன் பண்ணி கேட்டுக்குங்க, சரிங்களா? வாட்ஸ்அப் யாரும் பண்ண வேண்டாம், சரிங்களா? எல்லாம் சொல்லுவாங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க வாட்ஸ்அப் பண்ண சொல்லுவாங்க. வாட்ஸ்அப்பில் யாரும் பண்ணாதீங்க, சரிங்களா? டீட்டெயிலெலாம் தெரிஞ்ச வாட்டி அதுக்கப்புறம் வாட்ஸ்அப் பண்ணுங்க. நம்ம ரெடி பண்ணுற ஷர்ட்டு சைஸ் என்னென்னா S, M, L, XL. Half hand பார்த்தீங்களா 36, 38, 40, 42, 44, 46. எப்பயுமே ஆஃப் ஹேண்டு வந்து 36லேருந்து 46 வரையும் இருக்கும். ஃபுல் ஹேண்டு பார்த்தீங்களா எஸ்லேருந்து எக்ஸ்எல் வரையும் எப்பயுமே இருக்கும். நீங்கள் எதாக இருந்தாலும் டவுட்னா கால் பண்ணி கேட்டுக்குங்க.